அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கரா தார் ரோடு பேஸில் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோமுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன்றரை ஏக்கராங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா மூலனூர் ஏரியாவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மூலனூர் டவுன்லேருந்து ஜஸ்ட் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா தாராபுரம் டு கரூர் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படியுமே அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரியுமே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடி இரநூத்தி இருபது அடி அந்த ரேஞ்ச் வந்து தார் ரோடு பேஸ் வருங்க. இது பார்த்திங்கன்னா இந்த ஒன்றரை ஏக்கரா ஃபுல்லாகவே கம்பி வேலி இருக்குதுங்க. கம்பி வேலி அமைப்பு பக்காவாக இருக்குது. ஒரு சைடு மட்டும் பார்த்திங்கன்னா முள் வேலிங்க, மீதி மூணு சைடு பார்த்திங்கன்னா கம்பி வேலி இருக்குதுங்க. சமசதுரமான பூமிங்க, பாக்ஸ் மாதிரி வரும் சமசதுரமான பூமி. வடகிழக்கு சரிவாகவும் பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படியுமே அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. சின்ன பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்டில் வாஸ்து முறைப்படி பூமி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேரான விஷயமா இருக்குது. இது வந்து உங்களுக்கு விவசாயத்துக்கு சூட்டபிள் ஆகுங்க, கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. மெயின் ரோடு ஆக்சஸிங் பக்கமாக இருக்குதுங்க. உங்களுக்கு கமர்ஷியல் ஒரு இண்டஸ்ட்ரி, சின்ன பட்ஜெட்டில் ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறனாலுமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஃபுல்லாகவே பிளைன் லேண்டு. இந்த இடத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒன்றரை ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா வந்து இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா வந்து இருபத்தி மூணு லட்ச ரூபாய்ங்க. டோட்டல் வந்து ஒன்றரை ஏக்கராங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. சூப்பரான பூமிங்க, மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. ரீசேல் பர்பஸ்க்குமே இது வந்து சூப்பரான பூமி, தாராளமாக வாங்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கேரண்டி கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.